ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாது சமாம் கருணையா கமலா விபான்யாம் கோதா அனன்யகா சரணம் சரணம் பிரபத்தியே. நிகமகல்பதரோ கலிதம் பலம் சுகமுகாதமிருதத்ரவ சம்யுதம் விபத பாகவத ரசமாலயம் மூருகோ ரசிகாகா பூவி பாகுவாகா. நல்ல கோட்பாட்டுலகங்கள் உன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமல கண்ணனை அந்த குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்தில் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனைவாழ்வர் கொண்டபண்டிர் மக்களே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமக. கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுபாப்தே கம்வாதி திவ்யாயுத சக்கராய வாதாய யாலேஷ நமோ நமஸ்தே. நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் நாலு ராசிக்கும் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்களிலேயே சுபத்தன்மை மட்டுமே கொண்ட சுபர்தான் குரு. இவர் நவம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு சனியுடன் இணைந்தும் நீசம் பெற்றும் நீசம் பெறுகிறார் என்று சொல்வதற்கில்லை, நீசபங்கம் அடைகிறார். சரி, மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வியாபார மாற்றம் ஏற்படும். சுய ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருந்தால் மாற்றம் முன்னேற்றமாக மாறும். குரு பெயர்ச்சி பலன் முப்பத்தைந்து சதவீதம் நன்மை அளிக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு கேரியர் வைஸ் நல்ல முன்னேற்றம், சுபத்தன்மை, வேலை, தொழில், வியாபாரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் நன்மை ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, திருமண ப திருமண யோகம், திருமண அடைய திருமணம் முடிய வேண்டியவங்களுக்கு திருமண முயற்சி நல்ல பலனளிக்கும். குரு பெயர்ச்சி பலன் வந்து எழுபத்தைந்து சதவீதம் நன்மை அளிக்கும். அடுத்தது மிதுனம் ராசிக்காரங்களுக்கு எதிலும் கவனம் தேவை. வேலை, தொழில் அமைப்புகள் சாதகமற்ற சூழ்நிலைகள், குடும்பத்தில் குழப்பம், லைஃப் பார்ட்னர் மூலம் நினை நிம்மதியற்ற சூழ்நிலை, ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்னர் மூலம் தொந்தரவு, புது முதலீடு வேண்டாம், வாகனத்தில் கவனம். சுய ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருப்பவர்கள், குரு இருப்பவர்கள் அதிக கவனமாக இருக்கணும். அஞ்சு ஒம்போதில் இருப்பவர்கள் பாதிப்பு கொஞ்சம் குறையும். குரு பெயர்ச்சியோட பலன் வந்து முப்பது சதவீதம் நன்மை அளிக்கும். அடுத்தது கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் நல்ல நல்ல இடங்களில் அமைந்திருப்பதால் வேலை, தொழில், வியாபாரம் எதிலும் எந்த சிக்கலும் இல்லாமல் நல்ல லாபம், முன்னேற்றம், எதிலும் வெற்றி, எரு எதிர்பாராத உ உதவி, பணவரவு ஏற்படும். குரு பெயர்ச்சி தொண்ணூறு பர்சன்ட் நன்மை அளிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.